Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
சமூக நீதி கோட்பாட்டை குழி தோண்டி புதைக்கும் வகையில் பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீட்டை மோடி அரசு சட்டமாக்கியிருக்கிறது. இது அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படைகளை தகர்க்கிற முயற்சி. ஏற்கனவே இந்திரா சஹானி வழக்கில் ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு, ஐம்பது சதவீதம் பொது போட்டி என்கிற அடிப்படையில் சமத்துவத்தை நிலைநாட்டுவதற்கான ஒரு தீர்ப்பு என்று உச்சநீதிமன்றம் ஏற்கனவே தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. எக்காரணத்தை முன்னிட்டும் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் இடஒதுக்கீடு என்பது போகக்கூடாது என்பதுதான் அந்த தீர்ப்பின் சாராம்சம். அதற்கு சொல்லப்பட்ட விளக்கம், சமத்துவத்தை கடைபிடிப்பதற்கு இதுதான் வழி என்று ஐம்பது சதவீதம் சமூக நீதி அடிப்படையில் இடஒதுக்கீடும் ஐம்பது சதவீதம் அனைவருக்குமான பொது ஒதுக்கீடு என்கிற அடிப்படையில் தீர்ப்பு வழங்கப்பட்டது. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் இந்திரா சகானி வழக்கிலே அளிக்கப்பட்ட இந்த தீர்ப்பை எதிர்த்து இதுவரை இதுவரையில் அரசு எந்த சிராய்ப்பையும் ஏற்படுத்தவில்லை. ஆனால் தற்போது திடுமென்று நாடாளுமன்றத்தின் அன்றாட விவகாரம் குறித்த அறிவிப்பில் எதுவுமே தெரிவிக்காமல் திடீரென்று திருட்டுத்தனமான முறையில் இதை விவாதத்திற்கு கொண்டு வந்து கடைசி நாளில் நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஒரு நாள் ராஜ்யசபாவை நீட்டித்து இந்த சட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். இது அப்பட்டமான ஒரு துரோகச் செயல். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் போன்றவர்கள் போராடி பாதுகாத்த சமூக நீதி கோட்பாட்டை முற்றிலும் அழித்தொழிக்கக்கூடிய ஒரு சதி முயற்சி. சமூக நீதி என்பது காலம் காலமாக பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வஞ்சிக்கப்பட்டவர்களுக்கு, சாதியின் பெயரால், வருணத்தின் பெயரால் உரிமை மறுக்கப்பட்டவர்களுக்கு, குறிப்பாக கல்வி மறுக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு முன்னுரிமை. சமூக ரீதியாக, அரசியல் ரீதியாக, கலாச்சார ரீதியாக, பொருளாதார ரீதியாக விழிப்புணர்வு பெறுவதற்கென்று மறுக்கப்பட்ட கல்வியை வழங்க வேண்டும் என்று அளிக்கப்பட்ட ஒரு முன்னுரிமைதான் இந்த சமூக நீதி அடிப்படையிலான இடஒதுக்கீடு. ஆனால் இதை இதனுடைய அடிப்படையை தகர்க்கக்கூடிய வகையில் காலப்போக்கில் பொருளாதார அடிப்படையிலே தான் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று அனைத்து தரப்பினருக்குமான ஒரு பொருளாதார அளவுகோலை கொண்ட இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்தும் நோக்கில்தான் இந்த சட்டத்தை இன்றைக்கு நிறைவேற்றியிருக்கிறார்கள். இது அடிப்படையிலே ஏழை எளியவர்களுக்கான திட்டம் என்று சொல்லப்படுவது முற்றிலும் மோசடியான ஒரு அறிவிப்பு. கீழ்த்தட்டிலே கிடக்கிற சாதியின் பெயரால் இழிவுபடுத்தப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு காலம் காலமாக கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு வருகிற சமூக பிரிவினர் அனைவருக்கும், அனைத்து பின்தங்கிய பிற்படுத்தப்பட்ட மக்களுக்குமாக வழங்கப்படுகிற ஒரு உரிமையை இன்றைக்கு அதன் அடிப்படை கோட்பாட்டை தகர்க்கக்கூடிய வகையில் பொருளாதார அளவுகோலை கொண்டு ஒரு இடஒதுக்கீட்டை சட்டமாக்கியிருப்பது மிக மோசமான ஒரு சதி திட்டமாகும். ஆகவே இந்த சட்டத்தை கொண்டு வந்தவர்களாக இருந்தாலும் ஆதரித்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் சமூக நீதிக்கு எதிரானவர்கள் என்பதை அறிவிக்கக்கூடிய வகையில் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறோம். இது சட்டமாக்கப்பட்டாலும் இடைவிடாமல் சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் தொடர்ந்து எதிர்ப்போம். இந்த சட்டத்தை திரும்பப் பெறுகிற வரையில் ஜனநாயக சக்திகள் ஒருங்கிணைந்து போராடுவோம். சிபிஐ இதை கடுமையாக எதிர்த்திருக்கிறது, ஆர்ஜேடி எதிர்த்திருக்கிறது, சமாஜ்வாடி கட்சி எதிர்த்திருக்கிறது. இன்றைக்கு சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றிருக்கிற இந்த அரசியல் கட்சிகள் திராவிட முன்னேற்றக் கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆகியவை கடுமையாக எதிர்த்திருக்கிறார்கள். இதனால் அந்த சட்டத்தை தடுக்க முடியவில்லை, சட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். என்றாலும் தொடர்ந்து நாங்கள் எதிர்ப்போம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் காங்கிரஸ் கட்சி பாரதிய ஜனதா கொடுத்திருக்கிற அரசியல் நெருக்கடியிலிருந்து தற்போதைய நிலையில் அவர்கள் அதை சமாளிக்கிற வகையில் ஆதரித்திருக்கலாம். ஆனால் அவர்களும் இந்த கருத்தை, சமூக நீதி கருத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள்தான். சமூக நீதி கோட்பாட்டை பாதுகா பாதுகாக்க வேண்டும் என்கிற கருத்தில் உடன்பாடு உள்ளவர்கள்தான். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டு தேர்தல் நெருங்கி வருகிற நேரத்தில் எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு அரசியல் நெருக்கடியை தந்து இந்த சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. என்றாலும் இந்த சிக்கலை அவிழ்ப்போம். இந்த சட்டத்தை கட்டாயமாக திரும்ப பெறுகிற வரையில் போராடுவோம். இந்த கருத்து முரணால் பாரதிய ஜனதா மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு நாங்கள் ஒருபோதும் இடம் கொடுக்க மாட்டோம். சனாதன சக்திகள் ஆட்சிக்கு வரவிடாமல் தடுப்பதற்கு ஏற்ற தேர்தல் உத்தியை கையாளுவோம். அதே நேரத்தில் சமூக நீதியை காப்பாற்ற தேர்தலை கடந்த பின்னரும் ஜனநாயக சக்திகள் ஒருங்கிணைந்து போராடுவோம். இந்த ஒற்றை கருத்து முரண்பாட்டை வைத்து காங்கிரஸ், திமுக மற்றும் இடதுசாரிகள் இடம்பெற்றிருக்கிற வலுவாகி வருகிற இந்த கூட்டணி சிதறுவதற்கு ஒருபோதும் இடம் கொடுக்க மாட்டோம். இந்த முரண்பாடு இந்த அணியை சிதறடிப்பதற்கு இடம் கொடுக்காது. இதை கடந்து நாங்கள் தேர்தலை சந்திப்போம். விடுதலை சிறுத்தைகள் ஒருங்கிணைத்திருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மாநில துணைச் செயலாளர் தோழர் மு வீரபாண்டியன் அவர்கள் வந்திருக்கிறார். திராவிடர் கழகத்தின் துணைத் தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் கவிஞர் கலிப்புக்குன்றன் அவர்கள் வந்திருக்கிறார். மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் அமைப்பை சார்ந்த தோழர்கள் ஏ எஸ் குமார் உள்ளிட்ட புவனா அவர்களும் வந்திருக்கிறார். ஆகவே இதை எதிர்க்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் இன்றைக்கு இந்த களத்திலே கைகோர்த்து நிற்கிறோம். இன்னும் இந்த களம் விரிவடையும். கலந்தாய்வு செய்து திராவிடர் கழக தலைவர், தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் கி வீரமணி அவர்களோடும் கலந்து பேசி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் முத்தரசன் அவர்களோடும் கலந்து பேசி இது குறித்து நாங்கள் விரைவில் முடிவு செய்வோம்.